முக்கிய அறிவிப்பு: எங்களது வீடியோவில் குதிரைகளுக்கான விலை அறிவிப்பது இல்லை. உங்களுக்கு குதிரைகள் பிடித்திருந்தால் விலை விவரம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குதிரைகளுக்கு மார்க்கெட் விலை கிடையாது. குதிரை வாங்க விருப்பமுள்ளவரே குதிரைக்கான விலையை முடிவு செய்கிறார். விற்பனை செய்பவருக்கு கிடைக்கும் விலை ஒற்று வந்தால் குதிரையை தந்து விடுகிறார். நாங்கள் குதிரையை பார்வையிட்டு குணம், சுழி, தொழில் ஆகியவற்றை உறுதி செய்து நமது சேனலில் வெளியிடுகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது அப்ளக் நிறத்தில் பெண் குதிரை, பல் சேர்ந்த குதிரை, நல்ல உயரமான குதிரை. இந்த குதிரை தற்போது இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. யாருக்கும் இந்த குதிரை தேவைன்னா நம்மளோட தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது செல்லர் கேட்டிருக்க விலை நிலவரம் உங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் செல்லர்கிட்ட நேரில் போய் பார்த்து கை கால் சுத்தம், சுழி சுத்தம் எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். குதிரை பார்த்தீங்கன்னா வண்டியிலையும் போய்க்கும், ஏர் சவாரியும் போய்க்கும். நல்ல சாதுவான குணம், கடி உத எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சுழி சுத்தமான குதிரை. இந்த மாதிரி தரமான குதிரைகள் நம்ம தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கோம். உங்கள்கிட்ட இது மாதிரி நல்லா தரமான குதிரைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு உங்களுக்கான குதிரைக்கான வீடியோ விற்பனை பதிவு வந்து போட்டுக்கலாம். இந்த குதிரையோடைய வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இது எவ்வாறு ஓடி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த குதிரையோட சிறப்பு என்னென்னா, இது ஏர் சவாரியும் போய்க்கும், வண்டியும் போய்க்கும். ஏர் சவாரியில் நல்லா துருசில் போகக்கூடிய குதிரை. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.